வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நாலு ஏக்கரா முப்பத்தி ஏழு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் வெங்கடாபுரம், வெங்கடாபுரம் தாண்டி ஸ்கேடு ஸ்கூலுங்க. ஸ்கேடு ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி தாங்க தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டு போடுறதுக்கு தகுந்த பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. இந்த பூமி பல்லடத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் வெங்கடாபுரம் ஸ்கேடு ஸ்கூல், ஸ்கேடு ஸ்கூல்லேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா இந்த பூமி ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. அதே மாதிரி உடுமலைப்பேட்டை வழியில் ஒரு எட்டு கிலோமீட்டர் போய் ரைட் எடுத்தோம்னா இந்த பூமி வந்துருங்க. பொள்ளாச்சி பைபாஸில் போனால் லெஃப்ட்டு, உடுமலைப்பேட்டை பைபாஸில் போனால் ரைட்டு, ரெண்டுக்கு சென்டரில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நாலு ஏக்கரா முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, Palladam. பாருங்கள், பக்கத்தில் தோட்டங்கள் இருக்குதுங்க. அங்கங்கே பாருங்கள் தோட்டங்கள் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கும் சைட்டு போடுறக்கும் தகுந்த இடங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் காத்தாடி இருக்குதுங்க. அதாவது விண்டு மில் நம்ம பூமியில் இல்லைங்க, பக்கத்து பூமியில் இருக்குதுங்க. நம்ம லேண்ட்லேருந்து வீடியோ ஜூம் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறேனுங்க. அது வந்து ஸ்கேடு ஸ்கூலுங்க. பஸ்ஸு போகிறதுல நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டு கிலோமீட்டருங்க பூமியிலேருந்து. பாருங்கள், வண்டி வாகனம் போகிறது, பஸ் போகிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பைபாஸுங்க, பொள்ளாச்சி பைபாஸு, ஸ்கேடு ஸ்கூலுங்க. இதுதாங்க பூமி. நம்ம பார்க்குற பூமியில் இபி லைன் ஒன்று கிராஸ் ஆகுதுங்க. அது போக கடைசியில் ஓரமாக டவர் லைனும் கிராஸ் ஆகுதுங்க. டவர் இல்லைங்க, டவர் லைன் ஓரமாக கிராஸ் ஆகுங்க. உள்ளது உள்ளபடி சொன்னால் சொன்னபடி Samy Realestate. இந்த பூமி பிடிச்சிருந்தா வந்து நேரில் பாருங்கள். இபி லைன் போகிறதையும் பாருங்கள், டவர் லைன் போகிறதையும் பாருங்கள். அது கொண்டு மேற்கொண்டு பேசிக்கங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பூமிக்கு பூமியோட ஓனர் சொல்லக்கூடிய விலை ஒரு ஏக்கரின் விலை நாற்பது லட்ச ரூபாங்க. ஒரு லைன் போகுதுங்க. இபி லைன் டவர் லைன் ஒன்று ஓரமாக கிராஸ் ஆகுங்க. மேற்கொண்டு நேரில் பேசிக்கங்க. அதாவது பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. அதாவது காசுக்கிற பார்ட்டியும் கையெழுத்து பார்ட்டியும் நேரில் பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.